Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். இவனெல்லாம் அடித்து டீப்பா எடுத்து அடித்து மண்டையை உடைச்சு நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம முத்து கொலை காண்டில் இருக்கார். யார் மேலேனா நம்ம ஜெஃப்ரி அண்ட் சௌந்தர்யா மேலே. அப்படி ஒரு சம்பவம். நம்ம முத்துவே காண்டாகிறார் அப்படின்னா நம்ம நிலமையெல்லாம் நினச்சி பாருங்களேன். அதுவும் லைவ் பார்க்குற மகான்கள்லாம் எப்படி பார்த்தீங்கன்னே எனக்கு தெரியல. காலையிலும் சரி நம்ம சௌந்தர்யா ராணவ் அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடுறேன்ற பேரில் உயிர் எடுத்தாங்க. அதாவது இந்த மனுஷன் போகிற மனுஷன் சும்மா இல்லாமல் சேது நான் போகும்போது அவர் எபிசோடும் பார்க்க போகிறது கிடையாது, லைவும் பார்க்க போகிறது கிடையாது. அவர் பாட்டுக்கு சும்மா இல்லாமல் நீங்கள் க்யூட் எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குறீங்க, அழகாக பண்ணுறீங்க, அப்படியே பண்ணுங்கள். உங்கள் ஆடியன்ஸ் உங்களுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறாங்க, நீங்கள் கொடுக்குற குட்டி குட்டி எக்ஸ்ப்ரெஷன் பார்க்குறக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் இருக்காங்க, அதை பண்ணுங்களேன், தனியாக கேம் ஆடுங்களேன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அதுக்கு இந்த பைத்தியம் காலையிலேருந்து ஆடுது ஆடுது ஆடுது. அப்பா இதுக்கு ஒரு முடிவே இல்லையான்ற மாதிரி தான் இருக்குது. ஒன்று டான்ஸ் பண்ணுறேன் எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குறேன்ற பேரில் நமக்கு தலைவலி உருவாக்குறது, அப்படி இல்லைன்னா நான் பாட்டு பாடுறேன்ற பேரில் ஒவ்வொரு பூக்களுமே அப்படின்னு பாட வேண்டியது. அவங்கள நான் கலாய்க்கிறேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். அவங்களுக்கு 2 வாய்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க நினச்சாங்கன்னா அவங்க அந்த ஸ்வீட்டான ஒரு வாய்ஸ் எடுத்து பாடலாம். ஆனால் வேணும்ன்ட்டே இந்த வாய்ஸ் எடுத்து பாடுறது, டான்ஸே ஆட தெரிஞ்சாலுமே வேணும்னே ஏதோ ஒரு நான் ஃபன்னியாக பண்ணுறேன்ற பேரில் டான்ஸ் பண்ணுறது, நான் எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குறேன் அந்த க்யூட் எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குறேன்ற பேரில் திருட்டு மொழியை முழிச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணுறது. அப்போ காலையிலும் சீரியஸாக தலை வலிச்சிச்சு. ஆனால் மொத்த வீடும் வேறு வழி இல்லாமல் வெளியும் போக முடியல, தலையெழுத்து இவங்கள தான் பார்க்கணுன்றதுல எல்லாரும் அவங்க டான்ஸ், அதாவது நம்ம Ranav and Soundarya dance competition மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஆடிட்டு இருந்தாங்க. ஹோல் ஹவுஸே சேர்ந்து பாடி ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சாயங்காலமும் அதே மாதிரி தான் நம்மளோட ராணவ் அண்ட் சௌந்தர்யாவுக்கு ஏதோ பாட்டு போட்டி, இவர் பாட அவர் எசப்பாட்டு பாட இவர் எசப்பாட்டு பாடுன்ற மாதிரி போயிட்டுருக்கு. அண்ட் இதில் நம்ம ராணவ் தான் ஜட்ஜாக இருக்காரு. ஸோ ஒரு பாயிண்ட்ல நம்ம முத்துக்குமரன் வந்து அவர் அங்கே ஆப்போசிட்டில் உட்காந்து அவர் மஞ்சரி, தீபக், ஜாக்லின் இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்றார், ஆல்ரெடி பிக் பாஸ் ஒரு தடவை கூப்பிட்டு சொன்னாராம், நீங்கள் பிக் பாஸ் கேம் விளையாட வந்திருக்கீங்களா இல்லைனா சூப்பர் சிங்கர் ஜோடி இது மாதிரி டான்ஸ் சிங்கிங்க்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். இவங்க என்னதான் பண்ணுறாங்க, கேம் விளையாட தவிர எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இவங்க பண்ணுறது கொஞ்சம் நல்லா இருந்தாலாவது பார்க்கலாம், வர்ற கோபத்துக்கு டீப்பா எடுத்து அடித்து ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்ட்டு இருந்தாரு. அப்போ மஞ்சரி, நீ அடிச்சேன்னா ரெட் கார்டு வாங்கிட்டு தாண்டா வெளியே போவ அப்படின்னு விளையாட்டா ஃபன்னாக பேசிட்டு இருந்தாங்க. உடனே நம்ம சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ், உங்க கண்ணியவான் பார்த்தீங்களா எப்படி பேசுறான் பார்த்தீங்களா, ஃபிசிக்கல் வைலன்ஸ் சொல்றான் பார்த்தீங்களா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏண்டா டேய், ஒரு ஃபன்னியாக ஒரு கான்வர்சேஷன், நமக்கே அது தெரியுது ஒரு ஃபன்னாக மீன் பண்ணுறது தான். அப்போ உங்க சௌந்தர்யா கூட தான் மாமா வேலை பார்க்குறேன்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போ நம்மளோட ஜெஃப்ரி அண்ட் சௌந்தர்யாக்குள்ள தான் காம்படிஷன் மாதிரி போயிட்டுருக்கு. அப்போ நம்ம ராணவ் தான் அங்கே ஜட்ஜாக இருக்கார். அப்போ நம்ம சௌந்தர்யா சொல்லுவாங்க, இங்கே பாரு நீ தான் ஜட்ஜாக இருக்க, நான் வின் பண்ணிட்டேன்னு நீ சொல்லிடு, உனக்கு நான் பவித்ராவை கரெக்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கு என்ன உண்மையாக போய் பவித்ராவை கரெக்ட் பண்ணி தராங்க, மாமா வேலை பார்க்க போகிறாங்கன்னு சொல்லலாமா? இல்லை இல்லை, ஜஸ்ட் அது ஒரு கான்வர்சேஷன், சும்மா ஒரு ஃபன்னியாக ஒரு கான்வர்சேஷன் தான். அந்த மாதிரி முத்துவும் சும்மா விளையாட்டாக சொன்னதுக்கு தான் உங்கள் கண்ணியவான் எப்படி பேசுகிறான் பார்த்தீங்களா, முத்து சப்போர்ட்டர்ஸ் பார்த்தீங்களா, அவன் எப்படி ஃபிசிக்கல் வைலன்ஸோட பேசுகிறான் அப்படின்னு இந்த கிளவுன் குரூப் ஒரு பக்கம் கதறிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி லைவ் ரொம்ப மொக்கையாக தான் போயிட்டு இருக்குது. முடியலப்பா. அது ஏன்னா சௌந்தர்யா வந்துட்டு வாலண்டியராக ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வராததை ஆர்டிஃபிஷியலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து க்யூட் எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும், நம்ம இப்படி தான் பாடணும், தேவையில்லாமல் டான்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஃபன்னியாக இருக்கும் அப்படின்னு. அதே தான் ஜெஃப்ரிக்கும் வந்து சேதுனா சொன்னார் இல்லையா, பாட்டு ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொன்னதுனால காலையிலேருந்து பாட்டு பாடிக்கிட்டே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் கேமில் எப்பயோ ஒரு இடத்துல கொண்டு வாங்க, ஒன்று அதை அப்படியே தலைமொழிகி விட்டுறீங்க, அப்படி இல்லைன்னா தலைவலி வர வரைக்கும் பாடுறீங்கன்ற மாதிரி தான் எரிச்சலாக இருக்குது. அண்ட் அடுத்ததான் இவங்களுக்குள்ள கான்வர்சேஷன், நம்ம முத்து மஞ்சரி தீபக் இவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது முத்து சொல்கிறாரு, அருண் வந்து இப்போ ஒரு கேம் விளையாடுறாரு, ஒரு அண்டர் பிளே பண்ணிட்டு இருக்காரு, இப்படி விளையாண்டா அவருக்கு கரெக்டாக இல்லை அப்படின்னாரு. முத்துக்குமரன் அவர் அண்டர் பிளே பண்ணாலும் சரி, அண்டர் கிரவுண்டில் போய் விளையாண்டாலும் சரி, அவர் என்ன அடிச்சு விளையாடுறாரோ சேஃப் கேம் ஆனாலும் சரி, அவரோட கேம் முடிஞ்சு போச்சு, அவரோட ரியல் ஃபேஸ் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் ரொம்ப சாஃப்ட் அண்ட் செட்டிலாக நடிச்சிட்டு இருந்தாலும் போக போக அவரோட கேரக்டர் அப்படின்றது மக்களுக்கு புரிஞ்சிருச்சு. அண்ட் மக்கள் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இருக்கிற நாட்கள் அவர் அமைதியாக இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் சரி, இவர் பிடிச்ச முயலுக்கு 3 காலு. ஸோ இவர் ரொம்ப அடமெண்டான பர்சன், அரகண்டான பர்சன் அப்படின்றது புரிஞ்சிருச்சு. அண்ட் இவங்க கேட்குறாங்க நம்ம மஞ்சரி, அவனுக்கு எதுக்கு அருணுக்கு உன் மேலே கோபம், நான் வந்ததுக்கப்புறம் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் கோபமா அப்படின் போது முத்து சொல்கிறார், அதெல்லாம் கிடையாது, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பாய்ஸ் டீமில் இருக்கும்போது நான் ஒரு சில பாயிண்ட்ஸ் பேசும்போது அவனுக்கு அது கோபம் இருந்தது தான், இவன் மட்டும் பேசுகிறான் அப்படின்னு. டீம்லாம் உடஞ்சதுக்கப்புறம் அவன் அதை முன்னெடுத்து விரும்புகிறான், நான் சொல்கிறது தான் கரெக்டு, முத்துக்குமரன் பேசுறதை வச்சு ஒரு ஃபேம் வாங்குறான் இல்லையா, அதே மாதிரி எனக்கும் பேச தெரியும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக தன்னை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கான், அந்த மாதிரி ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான். அண்ட் அவன் வந்து என்னை எவ்வளோ ட்ரிகர் பண்ணாலும் பரவாயில்ல, அவன் என்னை எவ்வளோ அடித்தாலும் சரி நான் கையை கட்டிட்டு வாங்க ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தீபக் அண்ட் ஜாக்லின் பிடிச்சிட்டாங்க. யார் நீ சும்மா இருக்கிறவனையும் என்னெல்லாம் பண்ணுற அப்படின்னாங்க. ஏன்னா இன்னைக்கு நாமினேஷன் நடந்துட்டு இருக்கும்போது அருணுக்கு ஆல்ரெடி முதல்ல ஒரே ஒரு ஓட்டு தான் வந்திருக்கும். ஸோ இவர் வந்து முத்து கேட்பாரு, அருண் உங்களுக்கு ஒரு ஓட்டு தான் வந்திருக்கு, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டாவது ஓட்டு பண்ணுவார், இவர் பண்ணுவார். அதை தான் தீபக் கேட்குறாரு, டேய் நீ எப்படி பண்ண, உங்களுக்கு ஒரு ஓட்டு தானே வந்திருக்கு, இருங்க நான் அடுத்த ஓட்டு போடுறேன் அப்படின்ற மாதிரி அவனை ப்ரொவோக் பண்ண தானே போது, ஆனால் இல்லைண்ணே எனக்கு நிஜமாவே தெரியல, அவனுக்கு ஒரு ஓட்டு தானா, ரெண்டு ஓட்டாக இருந்தால் நான் வேற ஆளுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்னாரு. நீங்கள் என்ன இது தாட்டில் அதை பண்ணீங்களோ பட் நல்லா தான் இருந்தது, இருறா அவனுக்கு அடுத்த ஓட்டை நான் போடுறேன் அப்படின்ற மாதிரி மீனிங்லாம் நல்லா தான் இருந்தது. தென் சோஃபார் வேறு லைவ்ல ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கல. அண்ட் ஆனந்தியோட ஒரு இன்டர்வியூ நடந்தது. பட் அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாக்லின் பற்றி சொல்லும்போது ஜாக்லின் ஒரு கேம் ஆடுறா, அவள் ஃபேக்காக இருக்கா, இந்த கேமுக்கு நம்ம இப்படி இருக்கணும்னு இருக்காளே தவிர அவளோட ரியாலிட்டின்றது எங்கேயுமே வெளியே வரல, ஒரு கேம் ஃபேக்காக ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா அப்படின்னாங்க. நம்மளும் அதைத்தான் வந்ததுலேருந்து சொல்லிட்டு இருக்கோம், அவங்க ஃபேக்காக ஒரு விஷயங்கள் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. பட் அது ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ்க்கு எப்போ புரியும்னு தெரியல. அண்ட் சௌந்தர்யாவை பற்றி சிம்பிளி வேஸ்ட், நான் பேசவே விரும்பல அப்படின்ட்டாங்க. ஏன்னா நான் சௌந்தர்யாவை பற்றி உள்ளே இருக்கும்போது என்னோட ஒரு டஃப் காம்படிட்டர், நாங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படி தான் பார்த்தோம். ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் அவளோட பிஆர் டீம் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு அவளை உள்ளே இருக்க வைக்கிறாங்கன்றது புரிஞ்சிருச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது அவள் காம்படிட்டரே கிடையாது, அவளை பற்றி எனக்கு பேச விருப்பமே கிடையாது அப்படின்ட்டாங்க. பச்சையாக போட்டு உடச்சிட்டாங்க. என்னம்மா நீ, அவன் வெளியே அவ்வளோ காசு செலவு பண்ணி சௌந்தர்யாவை முடி எப்படி திருப்பி போட்டாலும் சரி, மூஞ்ச எப்படி வச்சாலும் வாவ் சூப்பர் அப்படின்னு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. நீ ஒரே வார்த்தையில் சிம்பிளி வேஸ்ட், இவளை பற்றிலாம் நான் பேச விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் முத்துக்குமரனை பற்றி அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, டைட்டில் வினர் யார் ஆவாங்க அப்படின்னு கேட்டதுக்கு முத்துக்குமரன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேமுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு இருக்கிற ஒரு பர்சன் தான் முத்துக்குமரன். ஸோ அவர் வின் பண்ணால் கரெக்டாக இருக்கும். பட் எது நடக்கும்னு தெரியல, பட் our win பண்ணால் கரெக்ட் அப்படின்னாங்க. யாரா நீயே உள்ளே இருக்கிற வரைக்கும் அவன் மேனிப்புலேட் பண்ணுறான், மண்டையை கழுகுறான், அவன் தாட்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான்னு என்னென்னமோ சொல்லி அவனை பற்றி நெகட்டிவாக சொல்லி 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 நம்மளை காண்டேத்தி போமா சூனியக்கரி நம்ம துரத்தி விட்டதுக்கப்புறம் இப்போ உண்மை புரிஞ்சிருச்சு. அது நிறைய பேர் வெளியே போய் பார்த்ததுக்கப்புறம் முத்து நல்ல பையன்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதில் ஆனந்தியும் ஒரு ஆளாக இருக்காங்க. எஸ், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஆனந்தி அப்படி சொல்கிறத கேட்கும்போது. அண்ட் முத்து சொல்லியிருக்காங்க அண்ட் ஆனந்தி சொல்லியிருக்காங்க, எஸ் முத்து வின் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஆப்வியஸாக முத்து தான் வின் பண்ண போகிறார். ஸோ பாப்போம் வேறு ஏதாவது லைவ்ல இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.